வணக்கம் நண்பர்களே பிரகாஷ் யூடியூப் சேனல் நம்ம கோழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யூடியூப்ல இந்த வீடியோல வந்து ஒரு நண்பர் நம்மள்கிட்ட கேட்டிருக்காரு அவருடைய ஊர்ல வந்து ஒரு கோழிக்கு வந்து வெள்ளை கழிச்சல் வந்திருக்கான் சரிங்களா அதனால என்னுடைய அவர் வழங்கக்கூடிய கோழிகளுக்கும் வெள்ளக்களிச்சல் நோய் வந்துருமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் கேட்டாரு வருமானம் கேட்டால் பிசிக்கல் கான்ட்ராக்ட்ல இருந்துச்சுன்னா கண்டிப்பா வரும் எப்படி கான்ட்ராக்ட்னா நீங்க மேச்சரில் ஒன்னா மேச்சல்ல இருக்கு அது சாப்பிட்ற எது சாப்பிடுது அது குடிக்க தண்ணி குடிக்கிற இடத்துல எதுவும் தண்ணி குடிக்குதுன்னா கண்டிப்பாக நோய் வந்துடும் ஒருவேளை வெள்ளக்கழிச்சல் இருக்கக்கூடிய கோழி வந்து நம்ம போய் தொட்டு எடுத்துட்டு வந்துட்டு நம்ம பண்ணையிலேயே அப்படியே நம்ம வந்து கழுவ அந்த உணவு வைக்க அந்த கோழி கீரை வைக்க நம்ம பண்ணிகிட்டு இருந்தாலும் ஈஸியாக வெள்ளை கழிச்சல் நோய் வந்துடும் நம்ம கோழிகளுக்கும் வெள்ளக்களிச்சல் கோழி கழிச்சல் நோய் வந்து நம்ம ஊரில் கூடிய கோழிகளுக்கு வந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கோழியை ஃபஸ்ட்டு பாதுகாக்கணும் என்ன பண்ண நம்ம கோயிலுக்கு ஆல்ரெடி தடுப்பூசி போட்டு வச்சிருந்துருக்கணும் வெள்ள கழிச்சல் வந்துட்டு இருக்கும் போது போய் தடுப்பூசி நீங்கள் போட்டீங்கன்னா வேலை செய்யாது அது ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் இன்னும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் நீங்கள் வெள்ளக்களிச்சல் வந்துட்டு இருக்கும் போது தடுப்பூசி போடக்கூடாது தடுப்பூசி எப்போ போடணும்னா அதுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போட்டு வச்சுருந்துருக்கணும் நீங்கள் தடுப்பூசி அப்போ போட்டீங்கன்னா அதுவே என்ன ஆகும் வேற மாதிரி ரியாக்ட் ஆக ஆரம்பிக்கும் ரியாக்ட் சைடு எஃபெக்ட் நிறைய இருக்கும் உடனே அது டல்லா இருக்குமோ நீங்க போட்டேன் லேசா காய்ச்சலா இருக்கும்போது நீங்க போட்டீங்கன்னா அது அந்த தடுப்பூசி இருக்கக்கூடிய முடியும் ஒரு வாரத்துல அந்த கோழி வந்து இறந்து போயிடும் இதெல்லாம் நிறைய நடக்கும் இப்ப நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஊர்ல வந்து எல்லா நம்ம வந்து நம்ம கோழியில பாதுகாக்கிறதுக்கு இருக்க ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும் எக்ஸாம்பிள் ஒரு மருந்து சொல்றேன் கேளுங்க பவுடர் இருக்கும் அதை தண்ணியில் கலக்கி வைக்கலாம் சரிங்களா ஒரு மூக்குப்பூடிய அளவுக்கு எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில கலக்கி நீங்க வைக்கலாம் புரோட்டன் டானிக் இருக்கு அதை தண்ணீர்ல கலந்து வைக்கலாம் அடுத்து ஒரு ஒரு பவுடர் இருக்கும் அதை வந்து நீங்க தண்ணீர் கழிக்க வைங்க அடுத்து என்ட்ரோஃபிளக்சின் ஒரு டானிக் இருக்கும் அதை ரொம்ப கம்மியான அளவு தான் எடுத்து நீங்க தண்ணீர் கழிக்க வைக்கணும் பவர்ஃபுல்லானது அது கொஞ்சம் அதிகமா போயிடுச்சுன்னா கூட இறந்து போயிடும் டேரக்டா கொடுக்காதீங்க இது எந்த மருந்து ஆன்டிபயோட்டிக் எதையுமே டேரக்டா கொடுக்காது ஒரு லிட்டர் தண்ணியில தான் கலக்கணும் நீங்க சும்மா வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து இவ்வளவு எடுத்துட்டு கா டம்ளர்ல கலந்து அப்படியே கொடுத்தீங்கன்னா பவர் அதிகமாயிடும் அப்படி கொடுக்கறவங்க தான் ரெண்டு டிராப்ஸ்ல கொடுக்கணும் ஒரு டிராப் ரெண்டு டிராப் மூணு டிராப் டிராப்ஸ் கொடுத்து மேற்கொண்டு ரெண்டு மூணு எவ்வளோ தண்ணி வேற நீங்க கொடுக்கணும் அதெல்லாம் வேணாம் உங்களுக்கு அந்த ரிஸ்க் வேணாம் நீங்க டேரக்டா இப்படி கலந்து வச்சிருங்க சரிங்களா ஆன்டிபயாட்டிக் கொடுத்தா முடிஞ்சுனா ஆக்சி டெட்ராசை இன்ஜெக்ஷன் நெஞ்சில சதையில போடணும் அதை நீங்க எல்லா கோழிகளுக்கும் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு அற எம்எல் இல்லாட்டி ஒரு ஒரு எம்எல் போட்டுருங்க பெரிய சைனா ஒரு ஒரு எம்எல் போடுங்க ஒண்ணும் பண்ணாது கோழியில் ஒரு முக்கால் எம்எல் போட்டுருங்க சின்ன கொஞ்சம் அரை கிலோ ஸ்டேஜ்னா அரை எம்எல் போட்டுடுங்க அதோட கூட சின்னதுன்னா காலி எம்எல் போட்டுருங்க ரொம்ப பிடிக்கும் போட முடியாது இப்போ அந்த ஒரு காலோக்கு மேல இருந்தாலும் உங்களால இன்ஜெக்ஷன் போட முடியும் காக்சி டெட்ராசைக்கி இன்ஜெக்ஷன் மட்டும் தான் வேற எதுவும் போடாதீங்க சரிங்களா இந்த மாதிரி நீங்க பண்ணி உங்களுடைய அந்த வெள்ளை கழிச்சு வராமல் உங்களுடைய கோழிகளை நீங்க பாதுகாத்துக்கணும் விஷயம் இது அடுத்து இன்னொரு விஷயம்னா நம்மளுடைய கோழி பண்ணையை வந்து நம்ம வந்து என்னன்னா கிருமி அசினி வச்சு சுத்தம் பண்ணணும் கிருமி இந்த ஏதோ போட்டுக்கணும் கிருமி நாசினி வச்சு நம்மளுடைய பண்ணை வந்து மீன் அடுத்து வந்து டிஹெச் சொல்லி ஒரு மருந்து நான் போட்டிருப்பேன் பழைய வீடியோல டீ ஹச்சு சொல்லி ஒரு மருந்து இருக்கு அல்லது டெட்டால் இது மாதிரி இருக்கக்கூடிய மருந்துகளை வாங்கி நீங்க ஸ்ப்ரே பண்ணணும் இது ஸ்ப்ரே மருந்து தான் அந்த மருந்துகளை வாங்கி நீங்க ஸ்ப்ரே பண்ணா கூட உங்களுக்கு வந்து என்ன ஆகும் நோய் ஓரளவுக்கு மராம இருக்கும் நோய் கரும வந்திருந்தா கூட தரைகள் எதுவும் பரவி இருந்தா கூட அது அழிஞ்சிடும் இந்த மாதிரி பண்ணி நீங்க பண்ணையை கிளீன் பண்ணும் டெய்லி பண்ணையை சுத்தம் வச்சும் நல்ல காத்தோட்டமா இருக்கணும் சூரியனுடைய லேச சாய்வு கதற்கு கூட உள்ள வரமா இருக்கணும் பண்ணைக்குள்ள அப்படின்னா தான் பண்ணை இருக்கிற நோய்கள்லாம் விலைகிறோம்